எனது வெள்ளச்சாமி மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறேங்க, அவ்வளவு ஆசையா இருக்கிறேன். இரவு நேரமானாலும் நடு சாமமானாலும் எப்படியும் என்னை தேடி என் வெள்ளச்சாமி வருவார் என்று வழி மீது வழி வைத்து காத்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த இரவு நேரத்துல நடு சாம நேரத்துல எல்லாரும் அயர்ந்து நித்திர செய்யற நேரம் பார்த்து எனது வெள்ளச்சாமி என்னை பார்ப்பதற்கு வந்தா அவரிடம் தெரியாது போல நடிக்கணுங்க.
சரி சரி,
ஏன் தெரியுமா?
ஏன்?
அவரும் என் மேல பாசம் வச்சிருக்காரா, எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா
ஆமா, எல்லாத்தையும் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக வேண்டி எனது வெள்ளச்சாமி வந்தா அவரை தெரியாது போல சிறிது நேரம் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ, சரி.
அவரிடம் விளையாடணும்.
ம், ஆமா, தள்ளணுமா?
அதற்கு முன்பதாக இந்த வெள்ளையம்மாள் யார், எப்பேற்பட்டது என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா, முக்கியமா சொல்லணும் யாருன்னு.
சொன்னாதானங்க தெரியும். அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
ஆ.
ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த இந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா. அருப்புக்கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா, அம்மம்மா திருப்பத்தூரா, அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா சாயத்துண்டா. ஏழு பேரு அம்மம்மா உடன் பிறந்த, அம்மம்மா உடன் பிறந்த நான் இளைய கண்ணி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா. இடையர் குல அம்மம்மா வம்பூசம்மா, அம்மம்மா வம்பூசம்மா. நான் ஒருத்தி தானே அம்மா, நான் பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன். கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்டா ஓட்டு, அம்மம்மா கொண்டா ஓட்டு. கோவிலுக்கு வெள்ளையம்மா போன ஒன்னா போற ஒன்னா. அஞ்சு மஞ்ச அம்மம்மா அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அம்மியறியா வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச குளிக்க மஞ்ச. ஏழு மஞ்ச அம்மம்மா இழகு மஞ்ச, அம்மம்மா இழகு மஞ்ச. இந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச. கொத்து மஞ்ச அம்மம்மா குடகு மஞ்ச, அம்மம்மா குடகு மஞ்ச. நான் கொள்ள நல்லோ வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச. பரட்ட நல்லோ அம்மம்மா புளிய மரம், அம்மம்மா புளிய மரம். நான் பந்தாடும் வெள்ளையம்மா நந்தவனம் நந்தவனம்.